மேஷராசி கோவக்கார ராசி, கோவக்கார லக்னம் அப்படின்னு சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கோம். கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். எவ்வளோ விஷயம் சொல்லுங்க, அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்காத ராசி. நான் மனசார கூட இந்த மாதிரி யோசிச்சது இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி நீங்க தான். எல்லா விதத்துலையுமே அடுத்தவங்களுக்கு ஒரு நல்லது மட்டும்தான் செய்வீங்க, கெட்டதை யோசிக்கவும் மாட்டீங்க, நினைக்கவும் மாட்டீங்க. யாரோ எப்படியோ முன்னேறிட்டு போறாங்க, நமக்கு கடவுள் கொடுத்தது இதுதான், இதன் மூலியமாக எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கன்னு பெரிய தத்துவத்தை சொல்லக்கூடிய ராசி. இன்னைக்கெல்லாம் கிட்டத்தட்ட கோவத்தினாலேயே பெரிய அளவுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் பட்டம் அப்படிங்கிறது மேஷத்தை பொறுத்தவரை வந்துட்டே இருக்கு. என்னங்க ஒரு வளர்ச்சிகள் அப்படிங்கிறது ரொம்பவே குறைவா இருக்கு. ஆல்ரெடி ராகு பகவான் ராசியில வந்துட்டு பண்ணிட்டு போனதே இன்னைக்குமே வந்து பாதகத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. ராசிக்கு 12ல சனீஸ்வர பகவான் இருக்கு. எங்கேயோ இடிக்குது, என்னுடைய வளர்ச்சிகள் எல்லாம் போதுமான அளவுக்கு இல்லை. அனுதினமும் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நான் சந்திச்சதே இல்லை. பொருளாதாரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 100-200 ரூபாய்க்கு கூட பிரச்சனைகள் வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன். எங்க போனாலுமே எனக்குன்னு ஒரு காலம் இருக்கு அப்படிங்கிறதான் தோணுதை தவிர்த்து நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற எண்ணங்கள் எனக்கு ரொம்பவே குறைவா இருக்கு. நிறைய விஷயங்கள் கம்பீரமா நடந்துட்டு இருந்தேன், கம்பீரமா பேசிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு 4 பேர் மதிக்கும்படியான இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல இல்லை. நீங்க நீங்களாவே இல்லை. அதுதான் முதல் விஷயங்கள். என்னன்னா மேஷராசியை பொறுத்தவரையும் அவங்க அவங்களாகவே இல்லை. வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை எல்லாம் பார்த்து வளர்ந்த ராசி இன்னைக்கு அந்த கஷ்டங்களை எல்லாம் தாங்க முடியாம கிட்டத்தட்ட அழுகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. மனசோட ரொம்ப வலி இருக்கு, வேதனைகள் இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு நாளும் படுத்து எந்திரிக்கும் போதெல்லாம், காலையில் தூங்கி எந்திரிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு கவலைகள், ஒரு பிரச்சனையோடயே கலந்துட்டு இருக்குது. நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில விட்டு கொடுத்துருக்கீங்க. மேஷத்தை பொறுத்தவரையும் ரொம்பவே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ராசி. ஆனா உள்ள போய் பார்த்தா மனசுல துளியுமே வஞ்சனை இல்லாம எடுத்தோடனே ஒரு ரிலேஷன்ஷிப்ல சாரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் நபர், அது நம்ம மேல தப்பா இருந்தாலும் சரி, ஆப்போசிட் நபர் மேல தப்பா இருந்தாலும் சரி, கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், சாரிங்கிற வார்த்தை மேஷத்துக்கிட்ட இருந்தா வரும். கோவத்துல பேசிட்டேன், ஏதாவது நினைச்சிருந்தா மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஃபர்ஸ்ட் எவ்வளவுதான் கோவமா இருந்தாலுமே இந்த மாதிரி அமைதியா போகக்கூடிய விஷயங்களும் இந்த மேஷத்துக்கிட்ட தான் இருக்கு. அதனாலயே என்னமோ நிறைய பேர் இந்த ராசியை வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு துவம்சம் பண்றாங்க. இன்னைக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்தை பார்த்து பணத்தை எப்படி வாங்க முடியும் உன்னால, பணத்தை எப்படி சம்பாதிக்க முடியும் உன்னால, நீ வந்து இவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஏளனமான பேச்சுக்கள், ஏச்சுக்கள் மேஷம் ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்கு. எவ்வளவோ விஷயங்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தக்கூடிய சூழ்நிலைகள்ல கூட அடடா நம்ம இப்படி இருக்கிறோம்னு நினைச்சது இல்லைங்க. ஆனா இன்னைக்கு எல்லாம் இருந்தும் கூட ஏன் இப்படி பேசுறானுங்க, இதுல இருந்து மாற்றம் என்ன, ஜெயிச்சே காமிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு நாளும் ஓடிட்டு இருக்கக்கூடிய மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னம். இன்னும் சொல்லிட்டே போலாம் அந்த ராசியை பத்தி எல்லா விதத்துலயும். ஸ்போர்ட்ஸ் பொசிஷன் இருக்கட்டும், அதே போல ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இராணுவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உடம்புல பாடியை ஃபிட்டா வச்சுக்கணும், எல்லா விஷயத்துலயும் சரியா இருக்கணும், சரியா பேசணும், எல்லாமே அது என்ன இருந்தாலுமே அது எனக்குள்ள இருக்கட்டும் அப்படிங்கிற ரொம்ப தெளிவா இருப்பாங்க. இந்த பந்தா பண்றது, சீன் போடுறது இது எல்லாமே மேஷத்துக்கிட்ட இருக்கவே இருக்காது. நான் ஒரே மாதிரி. ஆனா வெளியே பார்க்கறதுக்கு என்னவா இருக்கும், ஈகோ பிடிச்ச பர்சனா இருக்கும். அதனாலயே வாழ்க்கையில பல சந்தர்ப்பத்தை, பல வாய்ப்புகளை கோபத்தினாலேயே இல்லை எனக்கு வேண்டாங்க அப்படி உங்களுக்கு முன்னாடி கை கட்டி நிற்கணும்னா எனக்கு இந்த வேலையே வேணாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதனாலேயே பல சந்தர்ப்பத்தை வாழ்க்கையில இழந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில குரு சுக்கிரனுடைய இணைவு, அதாவது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே அசுர குருன்னு சொல்லக்கூடிய sukran மற்றும் தேவகுருன்னு சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி குருவோட இணைஞ்சிருக்கக்கூடிய உங்க ராசிக்கு 3ஆம் பாவகத்துல இணைஞ்சிருக்கக்கூடிய பலன்கள் இது கிட்டத்தட்ட 27ஆம் தேதி ஆரம்பிச்சு அடுத்த மாசம் 27ஆம் தேதி வரையுமே இந்த கிரக இணைவுகள் இருக்குது. எந்த உங்களோட ராசியை பொறுத்தவரையும் 3ஆம் பாவகத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான நல்ல பலன்களை சந்திக்க போறீங்க, ஆடை அன்ன தரித்திரம் எல்லாமே குறையுமா, திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா, எந்த ஒரு விஷயத்திலையுமே வளர்ச்சிகள் இல்லை அப்படின்னு அனுதினமும் புலம்பிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது, இது 3ஆம் இடத்துலயே இருக்கு. என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து தன்னுடைய குருவோடைய வீடான 9ஆம் வீட்டைவே பார்வை செய்யறாங்க. அங்க சுக்கிரனோட நட்சத்திரம் இருக்குங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அப்போ இது எல்லாமே என்ன வளர்ச்சிகளை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. திருப்தியான வாழ்க்கையை கொடுக்குமா, நல்ல ஒரு வழிகாட்டுவாங்களா? எஸ், நிச்சயமாக காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த ரெண்டு கிரகத்தோடைய இணைவு மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்திற்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது. 3ஆம் இடம்ங்கிறது தைரியம். அப்ப தைரியம் இல்லை, எல்லா விதத்துலயும் நான் ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கேன், எனக்கு துணிச்சல் இல்லை, தைரியம் இல்லை, தெம்பு இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன் உங்களுக்கு இனி தொடங்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களுமே ஒரு பாசிட்டிவா ஒரு நல்லதா செய்ய போகுது. அதுல எந்த மாற்றம் இல்லை. ரெண்டாவது தர யோகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, என்னுடைய சகோதரன் கூட சேர்ந்து நான் தொழில் பண்ணலான்ட்டு இருக்கேன். ரொம்ப மாசமாக அவங்க கூப்பிட்டே இருக்காங்க, என்னால வந்து போக முடியல. அவங்க நல்ல தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து நான் வந்து கை கட்டி நிக்கணும் அப்படிங்கிற அந்த மனசாட்சிக்கு இன்னைக்கு பயந்துட்டு இருந்தாலுமே அந்த கை குட்டி நிக்கிற அந்த கை கட்டி நிற்கக்கூடிய சூழ்நிலைகள்ல என்னால மறுபடியும் வந்துருமோ, ஆரம்பத்துல எங்க இருந்தேனோ அங்கேயே வந்துடணும் அப்படிங்கிற கவலைகள் ரொம்ப அதிகமா இருக்கும். இவங்க கிட்ட போனா இவங்களை நம்ம சார்ந்து இருக்கணும், அப்ப இவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்கணும், நம்ம எதுக்கு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்க மனசுல ஓடிட்டு இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல சுமூகமாக சகோதரனா இருக்கட்டும், அக்காவா இருக்கட்டும், தங்கச்சியுடன் சேர்ந்து பண்ணக்கூடிய தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல விலக போகுது. சிங்கம் மாதிரி இருந்த நீங்க இன்னைக்கு தைரியம் இல்லாம ஒரு ஒரு விஷயங்களையும் பார்த்து அடுத்தவங்களுக்காக பார்த்து வாழ வேண்டிய சூழ்நிலைகள் இது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுது. அதே போல அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, அடி மேல அடி விழுகுது. கிட்டத்தட்ட 2 மார்க் வித்தியாசத்துல 3 மார்க் வித்தியாசத்துல நான் தோத்துட்டு இருக்கேன். எனக்கே ரொம்ப சலிப்பா இருக்குது. மேற்கொண்டு கண்டினியூ பண்ணலாமா, கண்டினியூ பண்ண வேண்டாமா, இந்த ஏழரை சனி காலத்துல இன்னுமே என்னால படிக்கவே முடியல, இருந்தாலும் ஹோப் விடக்கூடாதுன்னு ஒரு ஒளிமயமான ஒரு எதிர்காலம் இருக்குன்னு ஓடிட்டு இருக்கேன். இனி வரக்கூடிய காலங்கள்ல அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துக்குமே ஒரு நல்லது நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. அதே போல sukran வாகனக்காரகன். அப்ப இந்த ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 4லயே பலம் பெற போறாரு. அப்ப என்ன கொடுக்க போறாரு? குரு தன்னுடைய வீட்டை பார்க்கறதுனாலையும் இந்த 1989 90 இவங்க பிறந்த ஜாதகத்திலலாம் வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தனுசு ராசியில இருப்பார். அப்ப குரு சனி இந்த sukran இந்த காம்பினேஷன் இருக்கிறதுனால நான் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், வாகனம் மாத்தியே ஆகணும். இந்த 3 சூழ்நிலைகளும் வாழ்க்கையில் எனக்கு பெரிய முக்கியமா இருக்கு. எப்பவுமே மேஷத்தை பொறுத்தவரை இண்டிபெண்ட் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அது வீடா இருந்தாலும் சரி, தனி வீட்டுல இருக்கணும். சுத்தி இருக்கிறவங்க நபர்கள் அனைவருக்கூடையும் பிரச்சனை வருங்க இந்த மேஷத்துக்கு. அவங்களே ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அமைதியா இருக்கணும்னு நினைச்சு முடிவு பண்ணினாலும் மத்தவங்க ஏதாவது ஒண்ணு சொல்லி கூட இருக்கவங்க கூட நல்லா பழகி, ஆரம்ப காலத்துல நல்லா பழகி சண்டை சங்கட்டங்கள் இல்லாம இருக்கவே இருக்காது. அது மேஷராசிக்கு என்னமோ விதியோ என்னமோ அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன். ராசிநாதனே வந்து பாத்தீங்கன்னா 8ஓட தொடர்பு பெறதுனால எவ்வளவு எவ்வளவு நல்லா பழகிட்டு இருந்தாங்க சுத்தி இருக்கிறவங்க, அவங்களே பிற்காலத்துல இவங்களை அவமானப்படுத்துவாங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலை அந்த இடத்த விட்டு காலி பண்ற மாதிரி. அதுவுமே வாடகை வீட்டுல இருந்தா அப்பப்பா சொல்லவே தேவையில்லைங்க, அந்த அளவுக்கு பிரச்சனைகள் காத்துட்டு இருக்குது அப்படிங்கறது அர்த்தம். நான் ஒருத்தங்க கிட்ட நல்லா பழகிட்டு இருக்கேங்க, வீட்டை சுத்தி இருக்கிறவங்க அவங்க தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை உண்டாக ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நபர்களா இருப்பாங்க தவிர்த்து வேற யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த நேரத்துல தனி வீடு சம்பந்தப்பட்ட முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், வாகனம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், வாகனத்தை மாத்தி புது வாகனம் வாங்கலான்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய காலம். இந்த நேரத்துல நாங்க வாகனம் வாங்கும்போது பல தலைமுறைக்கு, ஏன்னு கேட்டீங்கன்னா குரு sukran அப்ப ஒரு குறிப்பிட்ட வருஷம் வச்சுக்கிட்டு அதை பிரச்சனையாயி மாத்திட்டு இருக்கிற நேரம் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் இந்த வண்டி எனக்கு அமையுமா, இந்த வீடை என்னால 10 வருஷம் 20 வருஷம் காப்பாற்ற முடியுமா, அடுத்த தலைமுறைக்கு இந்த வீட்டை கொண்டு போக முடியுமான்னு எப்பெல்லாம் இந்த குரு சனி காம்பினேஷன், ஏன்னா இவங்க 2 பேரும் தான் வருட கிரகத்தோடைய கோள்கள். அப்ப வருட கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் காலத்துக்கும் இருக்கும். அப்ப வருட கிரகத்தோட சேர்ந்து sukran கொடுக்கக்கூடிய பலன்கள், நீங்க கார் வாங்கும் பட்சத்துல அது 10 வருஷம் 20 வருஷத்துக்கு நல்லா தாங்கும். அதே போல வீடு வாங்கும்போது உங்களுடைய சங்கதியினர் அதை வந்து பயன்படுத்திக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு அம்சமான வீடாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அரசியல் சம்பந்தப்பட்ட நபர்கள்ல இருக்கக்கூடியவங்க அடுத்த போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இந்த அரசியல்னால எனக்கு ஆதாயம் ஏற்படுமா, நிறைய பேரும் புகழும் இருக்கு, ஆனா பணம் சம்பாதிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இனி வரக்கூடிய காலங்கள்ல இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மாறப்போகுது. குடும்ப ஒற்றுமை கூட இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நல்லா நான் கஷ்டப்படும் போது நான் பார்க்கவே இல்லைங்க என்னைய, இன்னைக்கு எங்கிட்ட பணம் இருக்குதுங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, இல்லாத போது நான் இருக்கணுங்க, இருக்கும்போது இருந்து என்னங்க பிரயோஜனம் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமண ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துக்குமே ஒரு நல்லது, ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பொன்னான காலமா இருக்கும். மேஷத்தை பொறுத்தவரையும் கஷ்டத்துல கூட இருந்துட்டா அவங்க யார் வேணாலும் எப்ப வேணாலும் நம்ம கூட இருப்பாங்க. அதுதான் வந்து மேஷ ராசி. இப்ப இனி வரக்கூடிய காலங்கள்ல இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக Guru Sukran உங்களுடைய வாழ்க்கையை பெரிய பொருளாதாரம் சார்ந்த உயரத்துக்கு அழைச்சிட்டு போகும் அப்படிங்கிற எந்த மாற்றமும் இல்லை. இது கோச்சார பலன்கள்னால 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். நம்ம தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து ஒரு கிரகத்தோட பலம், பலவீனம், தசா புத்தி, கிரகம் நீசம், வக்ரம், அஸ்தங்கம், நவாம்சத்துல இருக்கக்கூடிய அடிப்படை பலன்கள் இதெல்லாம் வச்சு கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும். பிறந்த கால ஜாதகம் மட்டுமே 100% அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றம் இல்லை. நீங்க தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.